பங்காளிகளான JVP, NPP, Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் மக்களினுடைய தலையில் மிளகாய் அரைப்பதற்காக நட்புறவு பாலம் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்களாம். சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழ் மக்களோடு தாங்கள் நட்புறவை ஏற்படுத்துகின்றோம் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அவருடைய JVP-யினருக்கும் NPP-யினருக்கும் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், உங்களுக்கு உண்மையில் தமிழ் மக்களோடு நட்புறவு பாலத்தை ஏற்படுத்த நீங்கள் விரும்பினால் ஆடிப்படுகொலைக்கு நீதியை தாருங்கள், தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு தீர்வை தாருங்கள். முள்ளிவாய்க்காலிலும் அதற்கு முன்னரும் பின்னரும் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்துவதற்கு ஒத்துழையுங்கள். செம்மணியிலே, அரியாலை சித்துப்பாத்தியிலே ஆயிரக்கணக்கான உடல்கள் மூடி கிடக்கின்றன. முடிந்தால் தோண்டி எடுத்து சர்வதேச ஆய்வுக்காக அனுப்புங்கள். மண்டதீவிலே பல கிணறுகளுக்குள் தமிழ் மக்களினுடைய சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. பல விகாரைகளுக்கு கீழும் புதிதாக அமைக்கப்பட்ட ராணுவ முகாம்களுக்கு கீழும் தமிழ் மக்களுடைய புதைகுழிகள் இருக்கின்றன. அந்த புதைகுழிகளை மறைப்பதற்காகத்தான் புதிதாக விகாரைகள் எழுகின்றன, புதிதாக ராணுவ முகாம்கள் அமைக்கப்படுகின்றன. முடிந்தால் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள், அல்லது உங்களுடைய நட்புறவு பாலம் அல்ல, எந்த பாலத்தையும் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்படுகின்ற வரை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச விசாரணை மூலம் தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை, தமிழர்களினுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட தீர்வு கிடைக்கப்படுகின்ற வரை எங்களுடைய குரல்கள் ஓயப்போவது கிடையாது. ஏனென்றால் எங்களினுடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை.
கஷ்டங்கள் பல கடந்தும் ஆறாத ரணங்களுடன் நாங்கள் இன்று இந்த ஆடிப்படுகொலையை, இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். துரதிருஷ்டவசமாக இன்றைய நாளில் JVP-யினுடைய அமைப்பினுடைய இளைஞர் அணியினர் சகோதரத்துவ தினமாக இந்த நாளை கொண்டாடுவதற்காக தென்னிலங்கையில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் சிங்களவர்களும் தமிழர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ நினைத்த காலம் ஒன்று இருந்தது. இந்த இனக்கலவரத்தின் பொழுது 83ஆம் ஆண்டு நீங்கள் வேறு நாடு, நாங்கள் வேறு நாடு, நீங்கள் வேறு தேசம், நாங்கள் வேறு தேசம் என்ற அடிப்படையில் தான் கொழும்பில் தென்னிலங்கையில் வாழக்கூடிய எங்களுடைய சகோதரங்களை கொன்றொழித்து வெட்டி சொத்துக்களை சூறையாடி கப்பலில் நீங்கள் வடக்குக்கு அனுப்பி வைத்தீர்கள்.
சகோதரர்களாக வாழ நினைத்த எங்களுடைய கைகளை வெட்டி அதன் பிறகு இன்று நீங்கள் கைகுலுக்க வாருங்கள் என்று கேட்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. ஆடி கலவரத்துக்கு தூபமிட்டது வெறுமனே JR Jayewardene மாத்திரமல்ல, அந்த நேரம் JVP-யினர் தான் வீடுகளை அடையாளம் கண்டு எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகிறார்கள் என்கிற ஒரு பட்டியலை போட்டு தங்களுடைய குண்டர்களுடன் சேர்ந்து இந்த பெரும் இனப்படுகொலையை அங்கே தென்னிலங்கையில் வந்து அரங்கேற்றினார்கள். உண்மையில் நாங்கள் சிங்களவர்கள் தமிழர்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லி சொன்னால் எங்களுக்கான நீதி, இந்த இனப்படுகொலைக்கான நீதி, பாதிக்கப்பட்டு எங்களுடைய மக்களுக்கான நீதி எல்லாமே செய்யப்பட்டு எங்களுடைய அரசியல் பிரச்சனைக்கு நியாயமான தீர்க்கமான தீர்வை தந்தால் மாத்திரமே எங்களினால் சகோதரர்களாக உங்களுடன் உறவை கொண்டாட முடியும். அதுவரைக்கும் நீங்கள் நடந்த அத்தனை தவறுகளையும் அத்தனை படுகொலைகளையும் மூடி மறைத்து ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமை ஆணைக்குழுவினுடைய அமர்வு நடைபெற இருக்கின்ற இந்த சூழலில் நாங்களும் தமிழர்களும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், எங்களுக்கு இங்கே விசாரணைகள் என்று எதுவுமே தேவையில்லை என்கிறதை நீங்கள் சொல்லுவதற்காக இந்த சகோதர தினத்தை எங்களை ஏமாற்றுவதற்காக, நாங்கள் ஏமாற மாட்டோம், உலகை ஏமாற்றுவதற்காக நீங்கள் செய்து வருகின்றீர்கள்.
1983ஆம் ஆண்டு வெலிக்கடை சிறைச்சாலை உள்ளிட்ட தமிழர்களை இலக்கு வைத்து தமிழர்களை வாக்காளர் நாப்பிலே இனங்கண்டு அவர்கள் மீது நாடளாவிய ரீதியிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலையின் 42வது ஆண்டு நிறைவை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே JVP-யினருடைய மாணவர் அமைப்பான அவர்களுடைய பெலவத்தை அலுவலகத்துக்குள்ளே இயங்கக்கூடிய சோசலிச மாணவர் அமைப்பினுடைய அடையாளத்தை பயன்படுத்தி அவர்கள் அரசினுடைய அனுசரணையோடு, அரசாங்கத்தினுடையதும் அரசினுடைய அனுசரணையோடும் இங்கே சிலர் அழைத்து வரப்படுகின்றார்கள் சகோதரத்துவத்துக்கான ஒன்றிணைவு என்ற பெயரிலே. நாங்கள் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட இனப்படுகொலைக்கு ஒரு நீதி பொறிமுறை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய அரசாங்கம் அவற்றையெல்லாம் மறுத்துவிட்டு நீங்கள் சகலதையும் சகித்து வாழுங்கள் என்ற அடிப்படையிலே இன்று ஒரு சகோதரத்துவம் என்ற நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றது. அடிப்படையிலே ஒரு நீதி கிட்டிய நிலைமையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைக்கு பொறுப்பு சொல்லுதல் நடந்த நிலைமையிலே தான் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் ராஜபக்சாக்களை மிஞ்சியதாக இன்றைய நிலைமையிலே இங்கே யாழ்ப்பாணத்திற்கு அரச வளங்களை பயன்படுத்தி யாழ்தேவியிலே இளைஞர்களை அங்கிருந்து கவர்ச்சி மயப்படுத்தலுடன் அழைத்து வந்து செயற்படுகின்றது. இதற்கு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை JVP உறுப்பினர்களும் பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் NPP என்ற அடையாளத்துடன் தேசிய மக்கள் சக்தி என்ற பொய்யான போலியான முகத்திரையுடன் எங்களுடைய மக்களுக்கு கிட்ட இருக்கின்ற சர்வதேச விசாரணையையும் இனப்படுகொலை மீதான சர்வதேசத்தின் கரிசனையையும் நிராகரிப்பதற்காக செயற்படுகின்றார்கள். எனவே எங்களுடைய மக்களை நோக்கி இவ்வாறான ஏமாற்று நடவடிக்கைகளை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும். அரசினுடைய வளங்களை பயன்படுத்தி இவர்கள் ஒரு பொறுப்பு சொல்லுதலை நிராகரித்து எங்களை மடைமாற்றம் செய்வதற்கு தளிக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் இந்த விடயத்திலே விழிப்புணர்வு அடைய வேண்டும்.